இந்த படத்தில் நான் வந்து படம் முழுக்க ஃபுல்லாக, அதாவது உடம்பு ஃபுல்லாக பிளாக் மேக்கப் போட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், kantara திரைப்படம் நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்கவே இந்த படத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. இந்த படத்தை பற்றி எல்லாருமே வந்து பேசுகிறோம். பட் நம்ம தமிழ் நடிகர் ஒருத்தர் இந்த படத்தில் நடித்து அவர் வந்து ஒரு பெரிய ரீச் அடைஞ்சிருக்காரு. பட் வந்து அவர் வந்து வெளியிட்ட பிறகு தான் தெரியுது, ஆஹா நம்மால் நடிச்சிருக்காரா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்தளவுக்கு வந்து மேக்கப் மூலமாக கிட்டத்தட்ட வந்து 1.5 மணி நேரம் வந்து மேக்கப் போட்டு தான் வந்து ஒரு ஒரு சீனும் எடுத்ததாக வந்து அவரே வந்து சொல்லியிருக்காரு. அவர் யார் அப்படின்னா sampath ram. அவர் வந்து அந்த படத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த திரைப்படம் நாலே நாளில் 300 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் பண்ணியிருக்கு. தொடர்ந்து அப்படியே வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. ஒரு வீக்கெண்டில் விடுமுறை நாட்களாக பார்த்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து டிவைன் ஸ்டாராகவே வந்து மாறியிருக்காரு இந்த படத்தோட இயக்குனர் மற்றும் நடிகருமான ரிஷப் ஷெட்டி. ஏன்னா வந்து அந்தளவுக்கு ஜென்ரலாகவே வந்து இந்தியாவில் வந்து சிவன் அப்படின்னாலே வந்து ரொம்ப ஒரு வெறித்தனமாக வந்திருப்பாங்க, ரொம்ப அந்த அளவுக்கு வந்து பக்தர்கள் வந்திருப்பாங்க. இவர் வந்து பண்டைய மலை தெய்வங்களையும் உள்ளே கொண்டு வந்து சிவனையும் உள்ளே கொண்டு வந்து வேறு மாதிரி படத்தை வந்து கொண்டு போயிருப்பார். அதேமாதிரி ஜென்ரலாக வந்து அந்த பார்ட் 2 வருது அப்படின்னாலே அந்த படம் வந்து பெருசாக ஹிட் ஆகாது. நம்ம தமிழ் சினிமாலே சில படங்கள் வந்து நம்ம வந்து சொல்லலாம், இந்தியன் 2வாக இருக்கட்டும், இல்லை பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும், இந்த படங்கள்லாம் வந்து பார்ட் 2 வந்து பார்ட் 1 அளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான் இருந்துச்சு. ஆனால் அப்படி இருக்கிறப்ப kantara பொறுத்த வரைக்கும் kantara chapter 1, அதாவது அந்த kantara முதல் பாகத்துக்கு முன்னாடி நடந்த கதையை வந்து மையமாக வச்சு தான் இதை வந்து எடுத்திருப்பாங்க. இந்த படத்துக்கு இந்த அளவுக்கு வந்து வரவேற்பு கிடைச்சிட்ருக்கு. நாளுக்கு நாள் கூட்டம் வந்து தேட்டர்களில் அதிகமாகிட்டே இருக்குது. 7 லாங்குவேஜில் 7000க்கும் மேற்பட்ட தேட்டர்களில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படியும் இந்த படம் வந்து 1000 கோடியை வந்து வசூல் பண்ணாலுமே நம்ம வந்து ஆச்சரியப்படுறது கிடையாது. இப்போ இந்த திரைப்படத்தில் மலைவாழ் மக்களுடைய முக்கியமான ஒரு தலைவனாக நம்ம sampath ram வந்து நடிச்சிருப்பார். kantara திரைப்படத்தோட ஒட்டுமொத்த வெற்றியில் இவருடைய உழைப்பு அப்படிங்கிறது அந்தளவுக்கு வந்து வெளியே தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த திரைப்படத்தை பற்றி, இந்த படத்தோட வெற்றியை பற்றி sampath ram வந்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் sampath ram பேசுகிறேன். இன்னைக்கு உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி படமாக ஓடிக்கொண்டிருக்கும் kantara chapter 1, அந்த படத்தில் நானும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் ஃபீல் பண்ணுறேன். இந்த நேரத்தில் இந்த படத்தோட இயக்குனர் ஹீரோ திரு ரிஷப் செட்டி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் வந்து படம் முழுக்க ஃபுல்லாக, அதாவது உடம்பு ஃபுல்லாக பிளாக் மேக்கப் போட்டு ஒரு ஏஜ்டு கெட்டப்பில் படம் முழுக்க வந்து நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மேக்கப் போடுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். அதை விட மேக்கப்பை கலைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஸோ இப்படி ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்கோம். உண்மையிலே ரொம்ப பொருட்செலவில் இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு, உலக சினிமா ரசிகர்களே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படமாக வந்திருக்கு. படம் பார்க்குற எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி இந்த படத்தை பாராட்டுறாங்கன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீண்டும் ஒரு முறை இந்த படத்தோட இயக்குனர் ரிஷப் செட்டி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.